நிறைய விதை இருக்குங்க. எடுத்து வச்சிட்டோன்னா நம்ம அடுத்த வருஷத்துக்கு வந்து செடியெலாம் வாங்க தேவையில்ல. ஸோ இதுலேருந்தே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா காஞ்சிருச்சு. இந்த தோட்டத்துலேருந்து ஒன்று கிச்சனுக்கு எடுத்துகிட்டு வரப்போ அதோட சந்தோஷமே தனி. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கத்தார்லேருந்து இந்தியாவுக்கு எவ்வளோ கோல்டு பண்ணும்?
மியா பால் குடிக்கும்.
பால் எப்படி குடிக்கும்?
அப்படி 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 கப்பு குடிச்சு குடிக்கும்.
கப்பை பிடிச்சி குடிக்குமா? இது எந்த ஒரு மியால குடிச்சது?
இங்க பாரு. அப்படி அப்படி குடிக்கும்.
என்னென்ன சப்ஜெக்ட் இருக்குது விசாகன் உனக்கு?
Tamil, maths, English.
இது வந்து என்னோட ஃப்ரெண்டு கொடுத்தாங்க. அச்சு வெரி குட். அச்சு இது என்ன லெட்டர்?
W.
ஆச்சுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு அப்படியே க்ரீனிஷாக இருக்குன்ட்டு பார்க்கவே ஆசையாக இருக்குது. இந்த வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு டே vlog தாங்க பார்க்க போகிறோம். இந்த டேவோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நான் மார்னிங்கே உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒன்று வந்து காமிக்க போகிறேன். அதோட இன்றைக்கி நாள் எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஓகே வாங்க வீடியோ கிளியர் போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனலை முதல்ல பார்க்குறீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Vishagan Mom's Lifestyle. It's me Ranjani. கத்தாரில் time பார்த்தீங்க அப்படின்னா 4:50 ஆகுது. ஸோ 4:50க்கெலாம் வந்துட்டு இங்கே வந்திருக்கோம். ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். வியூ செம்மையாக இருக்குல்ல காலையில். எனக்கு இதெல்லாம் பார்க்க ரொம்ப பிடிக்குங்க. ஆனால் எங்கே நம்ம காலையிலே ஏஞ்சாலுமே வந்துட்டு சமைக்கிறதில் போயிடுது, சமைக்காத அன்னைக்கு தூக்கத்தில் போயிடுது இந்த டைம் எல்லாம். ஸோ இன்றைக்கி இந்த வியூ உங்களுக்கு காமிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெளில வந்தாச்சு. காலையிலே ஃப்ரெஷ்அப் ஆகி வந்துட்டேன். உங்களுக்கு சன்ரைஸ் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க கிளம்பி வந்தேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5:05 ஆகுது. 5:05க்கெலாம் அழகாக விடிஞ்சிருச்சு. பாருங்கள் சூரியன் எவ்வளோ மேலே வந்துருச்சுன்னு சொல்லிட்டு. இந்த டைம்க்கே விடியறதுனால தானோ என்னவோ தெரியல, ஒரு 8 மணிக்கெலாம் சரியான வெயில். 7 மணிக்கு கூட வாக்கிங்கே போக முடியல, அந்த அளவுக்கு தான் இருக்குது. நல்ல வெளிச்சமாயிருச்சு. இதை பார்த்தா நம்ம ஊரில் யாராவது 5 மணின்னு சொல்லுவாங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு கத்தார் வந்த புதுசில் இதெல்லாம் ரொம்பவே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் அப்புறம் தான் அப்பாடி இங்கே வெயிலும் ஜாஸ்தியாக இருக்கே, குளிரும் ஜாஸ்தியாக இருக்கே அப்படின்ட்டு செட் ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் சன்ரைஸை காமிச்சிட்டு கிளம்பியாச்சுங்க. இப்போ போயிட்டு ஜஸ்ட்டு பேக்கிங் மட்டும் பண்ணோம். என்ன பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னா இட்லியும் சட்னியும் தாங்க. ஸோ அவருக்கு போயிட்டு பேக் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வீட்டு ஒர்க்கு தான் ஒன்று ஒன்றா பண்ணணும். இப்போ டைம் பார்த்தீங்க அப்படின்னா 5:35 ஆகுது. 5:35க்கு சூரியன் எப்படி வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குதுல்ல. பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் பேக் பண்ணி கொடுத்துட்டு கார்டனுக்கு வந்து வந்தாச்சுங்க. இன்றைக்கி வந்து லஞ்சு செய்யலை, ஏன்னா ஆஃபீஸில் ஏதோ பார்ட்டியாம், அதனால லஞ்சு வேணான்ட்டாங்க. அதனால தான் காலையிலே போயிட்டு சன்ரைஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ கார்டனுக்கு வந்துட்டு ஒரு இதை எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன், செடிங்களுக்காக. வெள்ளனியே கார்டனுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றுறதுக்கு தாங்க. இதுக்கு மேலே நம்ம லேட் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணி ரொம்ப சூடாக கொதிக்க கொதிக்க வரும். அதனால தான் சரி இப்பயே தண்ணியை ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இந்த டப்பாவில் அப்படி என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா வாழைப்பழத்தோல் இருக்கு இல்லையா, அதை வந்து தண்ணியில் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இதை ஊற வச்சு எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னா 24 ஹவர்ஸ் கிட்ட ஆகுது. ஆக்சுவலாக நேற்றுக்கு மார்னிங் வந்து ஊற வச்சேன். ஸோ இன்றைக்கி மார்னிங் வந்து ஆயிடுச்சு. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த தண்ணியோட நார்மலான தண்ணி இருக்கு இல்லையா, நம்ம செடிக்கெல்லாம் ஊற்றுவோம் இல்லை, அந்த தண்ணியும் சேர்த்து செடிக்கெல்லாம் ஊற்ற போகிறேன். நான் இது ஊற்றுனதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் குண்டுமல்லி செடி வந்து இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். லாஸ்ட்டு ஒரு 2 தடவை தாங்க பண்ணேன். ஏன்னா நம்ம எல்லாமே வந்துட்டு இந்த தெர்மாக்கோல் பாக்ஸ்க்கு வந்து மாற்றிருக்கோம் இல்லையா, தரையில் இருந்துட்டு. ஸோ இப்போ வந்து இந்த குண்டுமல்லி செடியில் வந்துட்டு எப்படி இருக்குது, எப்படிலாம் மொட்டு கட்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தாங்க நம்ம குண்டுமல்லி செடி. இதோட டிப் எல்லாமே உடச்சி விட்டேன். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த வாழைப்பழத்தோல் தண்ணி இருக்குல்லையா, இதை வந்து வாரத்துக்கு ஒரு நாள் வந்து கொடுத்தேன். ஸோ இப்போ வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லா சைடும் பார்த்திங்கன்னா மொட்டு கட்டியிருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதில் எண்டில் வந்துட்டு எல்லாம் கொஞ்சம் காஞ்சி காஞ்சி இருந்ததுங்க. அந்த டிப் எல்லாத்தையுமே வந்துட்டு உடச்சி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து நல்லா துளுத்து வர ஆரம்பிச்சிருச்சு. துளுத்து வர்றப்பே பாருங்கள் மொட்டோட தான் வருது. ஸோ இப்போ இந்த அளவுக்கு மொட்டோட நம்ம குண்டுமல்லி செடி வந்து இருக்குது. சூப்பரில். நீங்களும் வந்துட்டு இந்த பனானா பீல் ஃபர்டிலைசர் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். நம்மளோட கத்திரிக்காய் செடியிலேருந்து சீட்காக இந்த இதை வந்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதில் பார்த்திங்கன்னா நிறைய விதை இருக்குங்க. எடுத்து வச்சிட்டோன்னா நம்ம அடுத்த வருஷத்துக்கு வந்து செடியெலாம் வாங்க தேவையில்ல. ஸோ இதுலேருந்தே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா காஞ்சிருச்சு இந்த கத்திரிக்காய். இது வச்சு பார்த்தோன்னா உள்ளார சூப்பராக விதை இருக்குங்க. ஸோ இப்போ இதை அப்படியே எடுத்து பாதுகாத்து வச்சுருவோம் வின்டருக்காக. சொரக்காய் கொடி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே காஞ்சிருச்சுங்க. நானும் 2 வேளை நல்லா தண்ணி ஊற்றி எல்லாமே மெயின்டைன் தான் பண்ணிகிட்ருக்கேன். பட் இருந்தாலும் அடிக்கிற அனல் காற்றுக்கு சுத்தமாக தாங்கலைங்க. ஜஸ்ட்டு வேரெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் இருந்தாலுமே இங்கே கொடி ஃபுல்லாகவுமே காஞ்சிருச்சு. ஒரு பாதி கொடிக்கு மேலே காஞ்சிருச்சு. கொஞ்சம் மட்டும் தான் பச்சையாக இருக்குது. அதே நேரமும் பார்த்திங்கன்னா பிஞ்சுலாம் இப்போ ஒன்றுமே வைக்கல, எல்லாமே கருகிடுச்சு. பார்க்கவே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, அது ஒன்று ஒன்று ஒரு ஒரு சீசனில் தாங்க வரும். மற்றபடி நம்ம வெயிலில் வளர்க்கணும்னு நினச்சோன்னா இப்படி தான் ஆகும். நீங்கள் ஏதாவது செடி வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக கீரையை வந்து செலக்ட் பண்ணி வளங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். அடிக்கிற வெயிலுக்கும் இது நல்லா பச்சை பசேல்னு இருக்குது. ஸோ பொன்னாங்கண்ணி கீரை, அதுக்கப்புறம் தண்டி கீரை, புளிச்சக்கீரை இதெல்லாம் போட்டிங்கன்னா சூப்பராக வரும் கத்தாரில் இருக்க வெயிலுக்கும். அதே நேரம் வந்து நம்மளுக்கு மெயின்டெனன்ஸும் ரொம்ப கம்மி தான். சரசரன்ட்டு வந்துடும் கீரை. ஒரு ஒரு தடவை நீங்கள் வந்து அறுவடை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அந்தளவுக்கு கீரை வந்து வந்துகிட்டே இருக்கும். தோட்டத்துலேருந்து ஒன்று கிச்சனுக்கு எடுத்துகிட்டு வரப்போ அதோட சந்தோஷமே தனி. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பொன்னாங்கண்ணி கீரைலாம் ஜஸ்ட் இந்த தண்டை நட்டு வச்சாலே வந்துருங்க. இங்கே வா, கிட்ட வா. அச்சு அச்சு ஆ வாங்கிட்டு எது எது என்னென்ன சாப்பிடுன்னு சொல்லும். அச்சு வந்து இட்லி சாப்பிட்றாளா? மங்கி என்ன சாப்பிடும்? மங்கி என்னடா சாப்பிடும்?
பனானா.
லயன் என்ன சாப்பிடும்? லயன் என்ன சாப்பிடும்?
தூங்கு.
சாப்பிடாதா அது? சரி ஓகே தங்கம். எலிஃபெண்ட் என்ன சாப்பிடும்?
Elephant வாட்டர்மெலன் சாப்பிடும்.
வாட்டர்மெலன் சாப்பிடுமா? சூப்பர். ஜிராஃப் என்ன சாப்பிடும்?
ஜிராஃபி ஒன்றும் சாப்பிடாது.
ஜிராஃபி கேரட் சாப்பிடுமே.
கேரட் சாப்பிடும்.
ஜிராஃபி என்ன சாப்பிடும்?
கேரட் சாப்பிடாது.
ஆ.
இது ரேபிட் தான் கேரட் சாப்பிடும்.
ஓ,
அதான் கேரட் சாப்பிடும்.
ரேபிட் தான் கேரட் சாப்பிடும், ஜிராஃபி கேரட் சாப்பிடாதா? சரி தங்கம்.
இது கேரட் சாப்பிடும்.
மியா என்ன பண்ணும்? மியா என்ன பண்ணும்?
மியா பால் குடிக்கும்.
பால் எப்படி குடிக்கும்?
அப்படி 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 கப்பு குடிச்சு குடிக்கும்.
கப்பை பிடிச்சி குடிக்குமா? இது எந்த ஒரு மியால குடிச்சது?
இங்க பாரு. அப்படி அப்படி குடிக்கும்.
அப்படி குடிக்குமா?
ஸ்னேக் வந்து குடிக்கும்.
ஸ்னேக் எப்படி குடிக்கும் எனக்கு தெரியாதே, பயமா இருக்கே. ஸ்னேக் எப்படி குடிக்கும்?
பால்.
பால் குடிக்குமா?
ரெண்டும் பால் குடிக்கும்.
அப்படியா? சூப்பர் தங்கமே, லவ் you.
அம்மா Daddy.
இப்போ வந்து நாங்கள் என்ன பண்ண போகிறோன்னா, விசாகன் குட்டியை படிக்க வைக்கலான்னு சொல்லிட்டுங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஹாஃப் இயர்லிக்கு என்னென்ன சிலபஸோ அதெல்லாம் மார்க் பண்ணிட்டு எல்லா சப்ஜெக்ட்லையும் அதுக்கப்புறம் படிக்க வைக்கலான்ட்டு ஃபஸ்ட்டு தமிழ் தான் எடுத்திருக்கோம்.
செய்யுள் செய்யுள் பாடம் 13 நன்னெறி.
தமிழில் என்னென்னப்பா இருக்குது? 13 நன்னேரியா, அது குறிச்சிட்டு அடுத்து அப்புறம் என்னப்பா இருக்குது?
உரைநடை பாடம் 9 கரிகாலன் கட்டிய கல்லணை.
ஆ, 1 கரிகாலன் கட்டிய கல்லணை. ஓகே, விசாகன் குட்டி வந்து பார்த்து படிச்சுட்ருக்காங்க, நான் மார்க் பண்ணிகிட்ருக்கேன்.
பாடம் 10 காவல்காரர்.
ம், காவல்காரர், வெரி குட். அடுத்து வேறு?
பாடம் 12 யானைக்கும் பானைக்கும் சரி.
ம், ஓகே. இணைப்பு சொற்கள் அதெல்லாம் லெசனுக்குள்ளார இருக்கும். விசாகன் குட்டி வந்து கிரேட் 4 படிக்கிறாங்க. ஸோ அதனால தான் வந்துட்டு நியர்பை 4 லெசன் வந்து கொடுத்துருக்காங்க தமிழில் மட்டும். அதுக்கப்புறம் இலக்கணம்னு பார்த்தீங்க அப்படின்னா 3 இது வருதுங்க. ஸோ லெசனுக்கு பின்னாடியும் நம்ம படிக்க வைக்கணும். அம்மா ஹாஃப் இயர்லிக்கு HYன்னு போடுறேன். ஓகே. ஆ, ம்,
Chapter number 4 my dream world.
Okay.
Chapter number 5 a pocket full of music.
ம், தெரியுமா இதெல்லாம்?
தெரியும்.
அப்புறம்?
Chapter 6 I wrote this little poem.
Okay, அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் கிராமர் டெக்ஸ்ட் புக்.
குட்டிக்கு இங்கிலீஷில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 4 சாப்டர்ஸ் இருக்குங்க புக்கில். கிராமர் பார்ட்டு 7 இருக்குது. அது இல்லாமல் writing, paragraph, story writing, unseen பேசேஜஸ்ன்ட்டு எக்கச்சக்கமாக இருக்குது சிலபஸ்ஸு. ஏன்னா இப்போ கிரேட் 4 இல்லையா, அதனால இவங்களுக்கு வந்துட்டு நிறைய கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் அவனை படிக்க வைக்கணும் லீவில்.
அதான் பெரிய டாஸ்க் என்னோட அம்மாக்கு.
ஆமாம் ஆமாம். இன்னும் லீவ் ரொம்ப நாள் இருக்கே, அப்புறம் ஏன் இப்பயே படிக்க வைக்கிறீங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. இந்த பையனை இன்னும் ஒரு 10 நாள் விட்டால் கூட இதெல்லாம் நான் போன மாதம் படித்தேன், நீ இந்த மாதம் ஏன் கேட்குறேன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. எல்லாமே மறந்துடுவாங்க குட்டீஸு. அதனால் இப்போயே சும்மா லைட்டாக ஒரு பாதி லெசனு ஒரு லெசனு அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் படிக்க வச்சோம் அப்படின்னா அவங்க வந்துட்டு கொஞ்சம் மறக்காமல் இருப்பாங்க. அதுக்காக தான் நம்மளுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஆனால் படிச்சிருப்பேன்ல.
நீ படிச்சிருவ தங்கம், இருந்தாலும் படிக்க வச்சுட்டே இருக்கணும்ல ஒன்று. படிக்கலாமா?
ஆ,
உனக்கு எந்த சப்ஜெக்ட் பிடிக்கும்?
மேக்ஸ்,
மேக்ஸா? பாரேன், எப்போ பாரு இந்த பையனுக்கு மேக்ஸு தாங்க. இப்போ கூட என்ன சொல்கிறான், மேக்ஸை ஃபஸ்ட் எடுப்போம், எல்லா சாப்டரும் முடிப்போம், மீதி எல்லாத்தையும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறான். என்னென்ன சப்ஜெக்ட் இருக்குது விசாகன் உனக்கு?
Tamil, maths, English, science, social, moral science, அப்புறம் கம்ப்யூட்டர் சயின்ஸ்.
இதெல்லாம் இருக்கா?
7 சப்ஜெக்ட்.
படிக்கலாமா? ஆரம்பிக்கலாமா? இப்போ இருக்குது அடிய. தமிழ் படிக்கலாமா விசாகன்? விசாகன் வந்து தமிழ்னா மட்டும் ஆஹா அப்படின்றான். தமிழானா பிடிக்குது, இருந்தாலும் அவனை எழுத சொல்கிறோம் அப்படின்றதுனால பயப்படுறான். ஆ, ஏன்ப்பா எழுத பயப்படுற?
ஏன்னா ஒரு பேஜ் 10 பேஜ் மாதிரி இருக்கு எழுதுறதுக்கு.
ஓஹோ, சரி, ஃபஸ்ட்டு மேக்ஸ் எடுப்போமா? ஓகே வா.
Maths, English.
Okay வா. அப்படியே அந்த சைடு மேக்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அச்சு பாப்பா என்ன பண்ணிகிட்ருக்கான்னு பாருங்கள். அவளுக்கு ஏதாவது எழுதுறதுக்கு படிக்கிறதுக்குன்னு கொடுத்தாதான் அவனை படிக்க விடுவாள். அவளாம் படிக்கவே விட மாட்டா அச்சு. ஸோ அவளுக்கு வந்துட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு இந்த நோட்டு தான், எனக்கு இந்த பென்சில் தான், நானும் எழுதணும் நானும் கிறுக்கணும்னு சொல்லிட்டு வந்துடுவாங்க மேடம். அச்சு பிடிச்சிருக்கா உனக்கு?
புரிச்சுக்கு யார் தந்தது?
இது அத்தை தந்தாங்க அச்சுக்கு கிஃப்ட்டு.
யார் தந்த?
இது வந்து என்னோடய ஃப்ரெண்டு கொடுத்தாங்க அச்சுக்காக கிஃப்ட்டு.
இங்க பாரு, நான் கரெக்டா வச்சுட்டேன்.
கரெக்டாக வச்சிட்டிங்களா?
அம்மா இங்க பாரு, நான் எல்லாமே கரெக்டா வச்சுட்டேன்.
Very good girl Akshara.
நீங்களும் பண்ணுங்க அது மாதிரி.
ஆ சரி, அவங்களும் பண்ணுவாங்க.
அம்மா பண்ணுங்க.
சரி பண்ணுறேன். இது முடிச்சிட்டெல்லாம் அடுத்து இது படி. நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஏபிசிடி இது வந்து வச்சுருக்கேங்க, இதை வந்து படி கொடுக்கலான்ட்டு.
ஒரு
அதுக்கப்புறம் அதை முடிச்சிட்டாங்க அப்படின்னா இந்த பேர்ட்ஸு இந்த மாதிரி விளையாட கொடுக்கலாம். ஸோ குட்டீஸ் வந்து அப்படியே என்கேஜ் ஆயிடுவாங்க. அச்சு இது என்ன லெட்டர்டா?
A
okay, இது என்ன லெட்டர்?
C
இது
B
very good. இது என்ன லெட்டர் தெரியுமா?
T
T. Very good. அதுக்கப்புறம் இது very good.
U
அச்சு இது என்ன லெட்டர்?
W
அச்சுக்கு ஆல்மோஸ்ட் ஏபிசிடியில் இருக்கிறது முக்கால்வாசி லெட்டர் வந்து தெரியுங்க.
L
இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தான் confuse ஆகுறா.
K K K
இது என்னது? K இல்லை தாங்க, இது ஆர்.
R.
ஆ மகனே, உன்னை படிக்க சொன்னால் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
அச்சு போட்டு
அச்சு கூட விளாண்டுட்டு இருக்கியா? ஏ அச்சு, உன்னைய பண்ண சொன்னால் நீ அண்ணாவை பண்ண சொல்லிட்டு இருக்கியா?
ஆமா.
என்ன ஆமாம்?
ஆமா.
டேய் படுறா வாடா, அடுத்து பண்ணுவோம் வா, டிவிஷனும் வெரிஃபிகேஷனும் பண்ணுவோம் வா.
No! No!
அவனை படிக்க விடாமல் பண்ணுறதே நீ தாண்டி. ஏ அச்சோ, உன் டாய்ஸ் எடுத்துகிட்டு ஓரமாக போயிடு, ஓரமாக போச்சோ.
No!
குட்டீஸ் லீவில் இருந்தாலே போதுங்க, ஏதாவது செஞ்சு கொடு செஞ்சு கொடுன்னு வம்பு பண்ணி எடுத்துருவாங்க. சாப்பாடு என்னவோ கொஞ்சம் தான் சாப்பிட்றது, ஸ்நாக்ஸ் என்னவோ சாப்பாடு அளவுக்கு சாப்பிட்றது. சரின்ட்டு கடலையை வறுத்து பனங்கள் கன்று போட்டு கடலை உருண்டை வந்து செஞ்சாச்சு. இதே நீங்கள் வெல்லம் சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கலர் வந்து டார்க்காக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, ஹெல்த்தியும் கூட. அதனால தான் ஈஸியாக இதை செஞ்சாச்சு. அச்சு இங்கே வாயேன், எல்லாத்தையும் மொத்தமாக எடுத்துகிட்டு போகக்கூடாது, அண்ணாக்கும் ஷேர் பண்ணும்ல, கொடு அண்ணாக்கு அம்மாவுக்கு எல்லாருக்குமே. இந்த பாப்பா கிட்ட இதுதாங்க ஒன்று பிடிக்காத ஒன்று, எல்லாத்தையும் மொத்தமாக தட்டோடு தூக்கிட்டு போயிடுவா.
அண்ணா
சாப்பிடு. என்னது இது பேர் என்ன?
லட்டு.
லட்டா? சரி ஆமாம் லட்டு, சாப்பிடு.
இந்தாங்க இந்தாங்க.
கடலை
உந்தத
உருண்டை.
உந்தத
கடலை உருண்டை.
கலரு உந்தத.
முருங்கைக்கீரை பொடி அரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பருப்பெல்லாம் இந்த சைடு வறுத்து வச்சுருக்கேங்க. முருங்கைக்கீரையை வந்து வறுத்து வச்சுருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம முருங்கைக்கீரைலாம் வந்துட்டு காய வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அதில் தான் வந்துட்டு பொடி அரைக்க போகிறோம். முருங்கைக்கீரையை வந்து இந்த அளவுக்கு வந்து வறுத்து வச்சுருக்கேன். இந்த முருங்கைக்கீரை வந்து எப்படி வறுக்கணும் அப்படின்னா, இப்படி நம்ம பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே நொறுங்கணும். இந்த அளவுக்கு வந்து வறுக்கணுங்க. அப்படி இல்லைன்னா பொடி வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும். நல்லா பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக வறுந்துருச்சு. இது ஆல்ரெடி நம்ம காய வச்சதுனால கொஞ்சம் நல்லா இதுவாக தான் இருக்கும். ஸோ ஜஸ்ட் கொஞ்சம் நேரம் இது பண்ணால் போதும். இந்த முருங்கைக்கீரை வறுக்கிறப்ப கைவிடாமல் கலந்து விடுங்க. அப்படி இல்லைனா வந்து கரு கருன்னு ஆகிடும், எல்லாமே தீஞ்சு போயிடும் இலையெல்லாம். ஏன்னா ஆல்ரெடி வந்து நிழலே நம்ம காய வச்சு வச்சுருக்கோம்ல, அதனால சட்டுன்னு தீஞ்சு போயிடும். ஸோ கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். மிக்ஸி ஜாரில் முருங்கைக்கீரை எல்லாமே சேர்த்தாச்சுங்க. ஃபஸ்ட்டு முருங்கைக்கீரையெல்லாம் நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு பருப்பை சேர்த்து அரைக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். முருங்கைக்கீரையை நல்லா நைஸாக அரைச்சாச்சுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு அப்படியே க்ரீனிஷாக இருக்குன்ட்டு பார்க்கவே ஆசையாக இருக்குது. இந்த பொடியும் பார்த்திங்கன்னா நல்லா க்ரீனாக இருக்கும், சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதும் ரொம்ப ஹெல்த்தி. பருப்பும் கீரையும் இப்போ வந்து மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. எந்த அளவுக்கு இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா க்ரீனாக இருக்குது முருங்கைக்கீரை பொடி. பிடிச்சிருக்காப்பா?
தூள தூள.
ஆ தூளாக இருக்கா? விசாகன் குட்டிக்கு இந்த முருங்கைக்கீரை பொடி அவ்வளோ பிடிக்குங்க. இட்லி, தோசை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரைஸ் எல்லாத்துக்குமே முருங்கைக்கீரை பொடி தான் சாருக்கு வேணும்பாரு. விசாகன் குட்டிக்கு வந்து முருங்கைக்கீரை பொடி போட்டு தான் ரைஸ் வேணும்னு கேட்டார். சரி ஓகே அப்படின்ட்டு போட்டாச்சு. இன்றைக்கி வந்துட்டு பச்சை பயிர் போட்டு பருப்பு குழம்பு செஞ்சேங்க. ஆனால் அது வேணாமா, இது வந்துட்டு இட்லி பொடி செஞ்சிருந்தேன். ஸோ அதில் வந்துட்டு அச்சு பாப்பாவுக்கு இந்த பொடி சாதம் வேணும்னு கேட்டால், அதனால் ரெண்டு பேரும் இன்றைக்கி பொடி சாதம் தான் சாப்பிட போகிறாங்க.
குட்டீஸ்க்கெல்லாம் சாப்பாடு ஊட்டிட்டு இப்போ நான் வந்துட்டு சாப்பிட போகிறேங்க. நான் தான் வந்துட்டு இந்த பச்சை பயிர் குழம்பு வந்து சாப்பிடணும் போல். ரெண்டு குட்டீஸும் பொடி சாதம் சாப்பிட்டு ஏமாற்றிட்டாங்க. அதனால் குழம்பெல்லாம் கொஞ்சம் நிறையாவே போட்டு ரைஸை கம்மியாக போட்டு.
கத்தார்லேருந்து இந்தியாவுக்கு எவ்வளோ கோல்டு கொண்டு போகலான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டுட்ருந்தீங்க. மேலுக்கு வந்துட்டு 50,000 ஒர்த்து கோல்டு வந்துட்டு அலௌடு. அதே நேரம் ஃபீமேலுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 1 lakh worth gold வந்து அலௌடு. ஸோ இதுதான் வந்துட்டு நம்ம கத்தார்லேருந்து இந்தியாவுக்கு கொண்டு போகிறதுக்கான கோல்டு அமௌண்ட்டு. ஸோ நீங்கள் வந்துட்டு இந்த இது வந்து க்ரைட்டீரியா வந்து மேட்ச் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. மேக்ஸிமம் நீங்கள் வந்துட்டு புதுசாக கோல்டு எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா கோல்டு வாங்கின பில்லோட எடுத்துகிட்டு போகிறது வந்துட்டு ரொம்பவே சேஃபு. நாங்கள் மேக்ஸிமம் கோல்டு எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா நாங்கள் பில்லோட தாங்க எடுத்துகிட்டு போவோம். இப்போ பாப்பாவுக்கு வந்து புதுசாக பேங்கிள் வாங்கியிருந்தோம் இல்லையா, அதையுமே நாங்கள் வந்துட்டு பில்லோட தான் வந்துட்டு எடுத்துகிட்டு போகிறோம். ஏன்னா புது பேங்கிள் தான், பட் பழசை போட்டு தான் எடுத்தோம். அந்த அளவுக்கு லிமிட்லாம் வந்துட்டு அது அதிகமாகலாம் ரீச் ஆகலை. இருந்தாலும் நம்மளோட சேஃபர் சைடுக்காக பில்லோட எடுத்துகிட்டு போகிறது வந்துட்டு பெட்டருங்க. ஏன்னா ஒரு சிலது பார்த்திங்கன்னா வெளியில் பார்க்கறதுக்கு வந்துட்டு ரொம்ப வெயிட் மாதிரி தெரியும், ஆனால் நம்ம வாங்கியிருக்க கிராம் பார்த்திங்க அப்படின்னா கம்மியாக தான் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் பில்லோட எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணதை காமிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு கரெக்டாக இருக்கும். ஸோ நீங்கள் எப்போ ஏர்போர்ட் பண்ணாலும் மறக்காமல் இது வந்து பண்ணிடுங்க கோல்டு எடுத்துகிட்டு போகிறப்போ. நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையுமே இது தாங்க அட்வைஸ் பண்ணுவேன்.
கொஞ்சம் கார்டன் வேலையெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேங்க. என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்துட்டு நிறைய மண், கம்போஸ்ட் மண் இது எல்லாமே இருக்குது. இதெல்லாமே மூட்டை கட்டி அப்படியே இருக்குது. இதெல்லாம் வெளியில் அவங்க எடுத்து வச்சா கூட கார்டன் கிளியர் பண்ணுறப்ப வந்து இடம் பத்தவே பத்தாது. அதனால சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அது எல்லாத்தையும் எடுத்து ஃப்ரெண்டு வீட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கம்போஸ்ட் மண் எல்லாத்தையுமே எடுத்து வைக்கணுங்க. ரொம்ப மாதமாக அந்த கம்போஸ்ட் எல்லாமே வச்சுருந்தேங்க. அடுத்து செடிக்கு போடலாம் அப்படின்னு பார்த்தேன். அதுக்குள்ளார எல்லாம் கிளியர் பண்ணுறது வந்ததுனால அப்படி இப்படின்னு போயிருச்சு. ஸோ இப்போ வந்துட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னா, கொஞ்சம் இந்த செடிக்கெல்லாம் போட்டுட்டு மீதி இருக்கிற கம்போஸ்ட் எல்லாத்தையும் வந்துட்டு ஃப்ரெண்டு வீட்டில் வச்சுட்டு மண்ணும் நிறையா அங்கே கொண்டு போயிட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும். இந்த வேலை தான் பார்க்க போகிறேன். வந்து ஒரு 2 பக்கெட் தான் எடுத்து வச்சேன், அதுக்கே பாருங்கள் வேர்த்துச்சு. இதெல்லாம் தாங்க நம்ம கார்டன் கம்போஸ்ட்டு. இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு 3 பாக்ஸ் கிட்டே இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் வந்துட்டு ஒன்றாக்கி மண்ணோட சேர்த்து வச்சு அப்படியே ஃப்ரெண்டு வீட்டில் வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இதில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நல்லாவே கம்போஸ்ட் ஆயிடுச்சு. எல்லாமே பாருங்கள், நல்லா ஒன்று கூட வந்துட்டு அந்த வெஜிடபிள் வேஸ்ட் எதுவுமே தெரியல. ஸோ இப்போ இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் வச்சிடலாம். எந்த ஒரு ஸ்மெல் எதுவுமே வரலங்க, நல்லா இருக்குது இது எல்லாமே. எல்லாம் செடிக்கு போட்டோன்னா நல்லா உரமாக இருக்குங்க. அதனால தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். மோஸ்ட்டு நிறைய மூட்டை மண் வந்துட்டு ஆள் வச்சு மூவ் பண்ணிட்டோங்க. இந்த மூட்டைலாம் இப்போ என்னாச்சு அப்படின்னா கிழிஞ்சிருச்சு, வெயிலில் மக்கி கிழிஞ்சிருச்சு. அதனால் இப்போ இந்த மூட்டை எல்லாத்தையும் நான் வந்துட்டு மூவ் பண்ணணும். அப்படியே மூட்டையை நல்லா தூக்கிட்டு போக முடியாது. அதனால் என்ன பண்ண போகிறேன்னா, பக்கெட் பாதி பக்கெட் அளவுக்கு மண் ரொப்பி ரொப்பி கொண்டு போயிட்டு அங்கே ஒரு பெரிய இது வச்சுருக்கேன், அதில் வந்துட்டு ரொப்ப போகிறேன். ஸோ இது எல்லாத்தையும் இன்றைக்கி பண்ணுற வேலை தான். ஆனால் செம்ம ஹியூமிடிட்டியாக இருக்குது, முடியல. சரியான வேர்வை வெக்கையாக இருக்குது. விசாகன் குட்டி வந்து விளாண்டுட்டு இருந்தான். நான் எல்லாம் மூவ் பண்ணிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, அம்மா நீ என்னம்மா தனியாக பண்ணிகிட்ருக்கேன்ட்டு ஒடியாந்துட்டான். நான் முடிச்சுட்டு விளையாட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஒரு 3 மூட்டை கிட்ட இருக்குது. அது வந்து விசாகன் தான் வந்து மண்ணெல்லாம் அள்ளி போட்டு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கான். 2 பேராக பண்ணோன்னா ஒன்றுமே தெரியாது. அவன் மண்ணை எடுத்து வச்சுட்டு நான் அதை கொண்டு போய் மூவ் பண்ணுறப்போ ஒன்றும் தெரியாது. விசாகன், ஓகேவா கார்டன் ஒர்க்கெல்லாம்?
நீங்களும் உங்களோட அம்மா அப்பாவை ஹெல்ப் பண்ணுங்கள், கார்டன் ஒர்க்லாம் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.
பாய்.